பேருந்தில் சரமாரி கேள்வி எழுப்பிய பெண்மணி. மதுரை மேலூரிலிருந்து சென்ற அரசு பேருந்து ஒத்தக்கடை அருகே உள்ள தனியார் அல்ட்ரா கல்லூரி பேருந்து நிறுத்தத்தில் மாணவர்கள் மறித்தும் கண்டுகொள்ளாமல் சென்றது. இதனைத் தொடர்ந்து அரசு பேருந்து ஓட்டுநர் இருக்காமல் சென்றதை கண்டித்து பேருந்தில் இருந்த ஆரப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த அமுதா என்ற பெண் பயணி ஒருவர் சரமாரி கேள்விகள் எழுப்பினார். அதில் உங்க வீட்டு பையன் இருந்தால் இப்படி விட்டுட்டு போவீங்களா என அப்பயணி பேசும் வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன.
ஆமா, இந்த வண்டியில ஏத்த நேரம் பக்கத்து வீட்டு வண்டியில ஏத்த முடியும், பக்கத்து வீட்டு வண்டியில ஏத்த முடியும். ஆ? ஆயிரம் பிள்ளைங்க ஏறுதுங்க, எதுக்கு வண்டி எடுக்கிறீங்க நீங்க? வண்டி எதுக்கு எடுக்கிறீங்க? அவங்க வீட்டு பணத்துல தான் உங்களுக்கு சம்பளம் வருது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க முதல்ல. ஆ? ஏறதுக்குள்ள உங்களுக்கு என்ன அவசரம்? நீங்க எல்லாம் எங்க பேசணுமோ அங்க பேச மாட்டீங்கப்பா, எங்க பேசக்கூடாதோ அங்க பேசுவீங்க. உன் உன் கூட படிக்கிற ஒருத்தன் ஏறல இல்ல, உனக்கு உனக்கு ஒரு ரோஷம் வரணும்ல. ஆ? ரோட்ல நிக்காம உங்க வீட்டுல வந்து நிப்பாங்க. ஸ்டாப்ல எதுக்கு நிக்காம வர்றீங்க நீங்க? ஆ? பசங்க நூறு பசங்க நிக்கிறாங்க அங்க. உங்க வீட்டு பிள்ளை இறக்கி விட்டு போவீங்களா அப்படி? உங்க வீட்டு பிள்ளை இறக்கி விட்டு வருவீங்களா இப்படி? உங்க வீட்டு பையன் என்ன வருவீங்களா இப்படி? பேசுங்க, உங்களுக்கு தான் பேச தெரியல, பேசுங்க. பசங்க ஓடி வர்றானுங்க, அப்படியே போயிட்டு இருக்கிறீங்க நீங்க. நீங்க வந்தா போதும் நினைக்கிறீங்கப்பா. உன் கூட படிக்கிற பையன் தெருவுல நிக்கிறான்ல, நீ தான் பேசணும், அதுக்கு நான் பேச முடியாது. நம்ம காசுல தான் ஓடுது இந்த வண்டி, அதை ஞாபகம் வச்சுக்கோ முதல்ல. நீ கண்டக்டர் கூப்பிடுறான்னா ஒருத்தன் போனவன் போனவன் தான் வரமாட்டாப்ல. நான் வரேன் அங்க குடிடா.